குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மகர ராசிக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும், ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலத்துடன் இருக்கிறாரு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன், குரு. இங்க சுக்கிர பகவான் பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த மாதிரியான கிரக நிலைகள்ல தான் இந்த மாதமானது துவங்குது. இந்த மாதத்துல இந்த கிரக நிலைகளை வச்சுட்டு சில பலன்களை பார்க்க போறோம். அது ஒவ்வொரு கேட்டகரி வைஸா பார்த்துடலாம். என்னென்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, சுயதொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, வேலைக்கு போறவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, வேலை வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்குமா வேலை இல்லாதவங்களுக்கு, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, படிப்பு, வருமானம், சேமிப்பு, குடும்ப வாழ்க்கை, காதல் நிலைகள், வண்டி வாகனம், வீடு, தாய் தந்தையரை பற்றி, இப்படி எல்லா விதமான விவரங்களையும் ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். முதல்ல சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல மகர ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறது துலா ராசியா வரும். அதன் அதிபதி சுக்கிர பகவான். முதல் 12 நாட்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். கூடவே புதன், சூரியன், குரு இந்த கிரகங்கள் இணைவு இருக்குது. இந்த புதன் இந்த ராசிக்கு 6ஆம் அதிபதி, குரு அஷ்டமாதிபதி, சாரி சூரியன் அஷ்டமாதிபதி. அதே போல குரு பகவானும் 3 12க்கு அதிபதி. அப்போ 3 12 8 6 எல்லாமே தொடர்பு வருது 5ஆம் பாவத்துல. 10ஆம் அதிபதி கூட இந்த தொடர்பு நடக்குது. அப்படிங்கும்போது தொழில பலவிதமான சிக்கல்கள் எங்கெங்கெல்லாம் இருந்து பிரச்சனைகள் வரலாம் நீங்க நினைக்கிறீங்களோ அங்கங்கெல்லாம் இருந்து சின்ன சின்னதா சின்ன சின்னதா உங்களுக்கு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கங்கிருந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், சாரி சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். முதல் 12 நாட்களுக்கு அந்த சுக்கிரன் ரிஷப ராசியில் ஆட்சி பலம். அப்போ இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் ஃபைனலா எல்லாத்தையும் சமாளிச்சு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை கண்டுபிடிச்சிருவீங்க, ஜெயிச்சிருவீங்க முதல் 12 நாட்களுக்கு. அதற்கு பின்பு என்ன ஆக போகுது அப்படின்னா, உங்களுடைய சுய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ஜூன் 12ஆம் தேதிக்கு மேல சுய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகப்படியான வேலை உருவாக போகுது. வேலை பளுச்சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் சுய தொழில்ல.
முதல் 12 நாட்களுக்கு சூப்பர், எவ்வளவு வந்தாலும் சமாளிக்க முடியும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 18 நாட்கள் வேலையில அதிகமான டென்ஷன் இருக்கும். கூடவே வேலை பளு, உடல் உழைப்பு ஜாஸ்தியாகக்கூடிய ஒரு சூழல். வேலை சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடோ இல்லை தொலைதூர பயணங்களோ போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அலைச்சல் உண்டாகும். சில நேரங்கள்ல வேலையில எதிர்ப்புகளும் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதுவும் பெண்கள் மூலமாக சுயதொழிலில் எதிர்ப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அது என்ன பண்ணுனா, நம்மளுடைய திட்டங்களை வெளியில சொல்றதுனால பெண்கள் மூலமா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்ப்புகள் உருவாகும். கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு சூழல். சில நபர்களுக்கு தொழிலெல்லாம் நல்லா ஓடிட்டு இருக்கும், இன்வெஸ்ட் பண்றதுக்கு பணம் இருக்காது. அப்போ இந்த ஜூன் மாசம் 12ஆம் தேதிக்கு மேல தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேண்டி தொழில் சார்ந்த கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. ஸோ அது கடன் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, தொழிலுக்காக நான் கடன் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் கிடைக்காம இருந்துட்டு இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா ஜூன் 12ஆம் தேதிக்கு மேல அது உங்களுக்கு கடன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது சுக்கிர பகவான். மேலும் இந்த ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியை செவ்வாய் பார்க்கிறாருங்க. வேற எந்த கிரகமும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கலாம், ஆனா செவ்வாய் பார்க்கிறாரு. செவ்வாய் இந்த ராசிக்கு 11ஆம் அதிபதி, 4 11க்கு அதிபதி, பாதகாதிபதியும் கூட. ஆனா செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், நல்ல விஷயம். 11ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி கூடயோ 10ஆம் பாவத்து கூடயோ சம்மந்தப்படும் போது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லதொரு லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பா மாறும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போ செவ்வாயினுடைய பார்வை நன்மையை செய்து, இங்க என்னன்னா பாதகாதிபதி பார்க்கிறார் அப்படிங்கும்போது அதிகப்படியா, அதாவது நம்ம செய்த வேலைக்கு தகுந்தாற் போல லாபம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஆனா அதுலயே அதிகமா யோசிச்சீங்க, எனக்கு இன்னும் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகப்படியான சிந்தனையோ யோசனையோ இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த தொழில்ல பிரச்சனைகளை தரும். லாபத்தை அதிகமா எதிர்பார்க்காதீங்க, என்ன கிடைக்குதோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா லாபம் கிடைக்கும், கிடைக்காம போகாது. அதுதான் இங்க முக்கியம். ஓவரா ஆசைப்படும் போது அது பிரச்சனைகளை கொண்டு வந்து நிக்க வைக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தொழில் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 70% சுயதொழில் நல்லா தான் இருக்க போகுது அந்த மாசம். அடுத்த வேலைக்கு போறவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, 6ஆம் இடம் தான் வேலைக்கு போகக்கூடிய பாவம். அந்த 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் உங்களுக்கு மிதுன ராசியா வந்து அதன் அதிபதி புதனாகி உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. 6 கூடிய ஒரு 5ல இருக்கிறது அப்படிங்கிறது வேலையில பல வகையான டென்ஷன், ப்ரெஷர், வேலையில அலைச்சல்கள் எல்லாம் இருந்துட்டு இருந்திருக்கும் ஜூன் மாசம் 14ஆம் தேதி வரைக்கும். அதன் பின்பு உங்களுடைய 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் 6ஆம் இடத்துல மிதுன ராசியில பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் ஜூன் 14ஆம் தேதியிலிருந்து வேலையில அவ்வளவு ஷார்ப்பா, அவ்வளவு சூப்பரா, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா வேலை செய்ய போறீங்க. உங்க கூட இருக்கிறவங்களே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சில முக்கியமான விஷயங்களை ரொம்ப சிம்பிளா, ரொம்ப ஷார்ட் டைம்ல ஈஸியா முடிச்சு காட்டிடுவீங்க. அதனால உங்களுடைய டீம் லீடுகிட்டையெல்லாம் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூட இருக்கிறவங்களே ஆச்சரியப்படுவாங்க, இந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கிற அப்படியா, பரவாயில்லையே நல்லா ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் மற்றவர்களுக்கு தோன்றும் விதமாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. வேலை இல்லாதவங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இப்போ வேலை இல்லாமல் இருந்துட்டு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வேலையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்குமானா உறுதியாக நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. 14ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அதுவும் தொழிலில் சரி வேலை செய்யக்கூடிய இடத்துல பெண்களினுடைய உதவிகள் கேட்காம கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. பெண்களுடைய உதவி கேட்காம கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுடைய வேலையெல்லாம் பார்த்து பாராட்டக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லுது. நல்ல விஷயம்தான். அடுத்ததா உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, 4ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துலயே பலமா இருக்கிறார். இந்த மாசம் முழுக்க செவ்வாய் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ இனிமேல் உடல் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் பெரியதாக உடல் தொந்தரவுகள் வராது. நல்லா ஃப்ரீ மைண்டடாக இருக்கலாம். ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகளுமே வந்து உடல் தொந்தரவுகளையும் வந்து நீங்குவதற்குள்ள வாய்ப்புகளை சொல்கிறது. முதல்ல இழந்த தன்னம்பிக்கையை மீட்டெடுப்பீங்க. மன ரீதியா இருந்து வந்த அந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கும். ரொம்ப தைரியமா பேசி பழகக்கூடிய ஒரு அமைப்புகள் வரும். நம்மளால முடியாட்டி யாருனாலையும் முடியாது அப்படிங்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறது வந்து அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஓகே, அப்போ அந்த உடம்பு அப்படிங்கிறது வந்து மனசை பொறுத்து தான் உடம்பு வேலை செய்யுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ உடம்பு மனசு தெளிவாகும் போது உடம்பும் நார்மல் ஆகுது. உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக நீங்குது. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, ஆரம்ப கல்வி, அதாவது கேஜிலேருந்து 10th வரைக்கும், 10th +2 வரைக்கும் எடுத்துக்கிடலாம். ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு பெரியதாக ஒரு சேஞ்சஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இயல்பாக போன அமைப்புகள் எப்படி இருந்தோ, போன மாதம் எப்படி போச்சோ அதே போலதான் இந்த மாதமும் போகுது. பெரிய தொந்தரவுகளும் மாற்றங்களும் இல்லை. ஆனால் உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது பிஜி வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போதுங்க. படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்ய போறீங்க. அது சம்பந்தமான விஷயங்களை செய்யும்போது அதனால லாபம், மேன்மை எல்லாமே உண்டாகுது. மூத்தோர்களுடைய அறிவுரை கேட்காமலேயே கிடைக்குது. தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் சரியான இடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்குது. அதே போல மேற்கல்வி படிக்கலாம். அதாவது பிஜிக்கு மேல என்னன்னா டாக்டரேட் பண்றது, இன்னும் சில படிப்புகள் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் பண்றதுக்கு எப்படி அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல ஒரு ராசிக்கு 3 12க்கு அதிபதியான குரு பகவான் வந்து உட்கார்ந்துருக்காரு. ஸோ இது வந்து அந்த மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. முதல் 12 நாட்களுக்கு அந்த தொந்தரவுகளை சமாளிக்க முடியும். அதன் பின்பு அந்த தொந்தரவுகளை சமாளிப்பதற்கு சற்று திணற வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. இப்போ எடுத்துக்காட்டுக்கா நீங்கள் ஒரு டாக்டரேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுக்காக தீசி சப்மிட் பண்ணணும், அதுக்காக முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு கொடுக்காது. கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிறத சொல்லுது. அவ்வளோதான். ஆனால் மனசு ஒரு நிலைப்படாது, மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கும் மகரத்துக்கு. இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுடைய திட்டங்களை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க, செலவுகளை அதிகப்படுத்திட்டே இருப்பீங்க அந்த திட்டங்கள்னால. குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதே போல இந்த குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் மாத துவக்கத்துல கொஞ்சம் பதட்டத்தை கொடுத்துரும். ஐயோ என்ன இப்படி இருக்கு அப்படின்ட்டு ஒரு 10 நாளைக்கு அந்த பதட்டம் இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படிங்கிறத உணர வச்சிடும். இப்போ முதல் 10 நாட்களுக்குள்ள உங்களுடைய குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சளியோ காய்ச்சலோ ஏதாவது ஒன்று சிம்பிளாக வந்துட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உடல் ஆரோக்கியத்தில் குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க, உங்களுடைய மனதை தைரியமாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக வருமானம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல பலமாக இருக்கிறார். இப்போ பிரச்சனை இல்லை, வருமானம் வந்து பெரிய லெவலில் வரல அப்படின்னாலும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிக்காம, இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இல்லாமல் சீராக வருமானம் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்துக்குள்ள அப்பப்போ சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் கசப்பான அனுபவங்களும் சந்திக்க வேண்டியது இருக்கும். அது எல்லாமே நம்மளுடைய பேச்சினால தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது ஒன்று இருக்குங்க. தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருந்தால் போதும், குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள், நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழல்கள் நிலவுவதற்கு நம்மளுடைய பேச்சை அடக்கிக் கொள்வது ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா சேமிப்பு, சேமிக்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 11ஆம் அதிபதியும் பலமாக இருக்கிறாரு, ரெண்டாம் அதிபதியும் பலமாக இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக சேமிக்க முடியும், வருமானமும் நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? இங்கே தான் செக் இருக்குது. என்னன்னா 7ஆம் இடத்திற்கு பாதகாதிபதியான செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. 7ஆம் அதிபதி சந்திரன், அவர் பயண கிரகம், சீக்கிரம் சீக்கிரமா ஒரு கிரகங்களை தொட்டுட்டு வருவார். அது சந்திரனை வச்சுட்டு ப்ரொடிக்ட் பண்றது அப்படிங்கிறது. அப்போ நீங்க ஜாதகம் பார்க்கக்கூடிய நல்ல என்ன கிரக நிலைகள்ல அந்த சந்திரன் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். ஆனா 7ஆம் இடத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை, பாதகாதிபதியினுடைய பார்வை இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற கருத்து வேறுபாடுகளை, கருத்து மோதல்களை தரும். சில விஷயங்கள் பார்க்கும்போது வாழ்க்கை துணை சற்று நம்மளை உங்களை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை சொல்ல, நம்மளை விட வேற யாரோ அங்கே இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அங்கே உள்ள மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதை வந்து கொஞ்சம் கண்காணிப்பாக பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் பெரியதாக அதில் ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால், 4ஆம் அதிபதி 7ஆம் பாவத்தை பார்க்குறார், பாதகாதிபதி 7ஆம் பாவத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது சில நேரங்களில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லை நான் பிடிவாதமாக தான் இருப்பேன், இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட போராட்டம் பண்ணுனீங்க அப்படின்னா அது பிரிவினையை நோக்கி கொண்டு போயிடும். உங்களை முழுசாக உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த ஆசைபாசங்கள் குறையிறதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. கோபத்தை குறைச்சிக்கணும். வாழ்க்கை துணை அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கோபத்தை குறைச்சிக்கணும். ஸ்டிமுலேட் பண்ணி விட்டே இருக்கும் இந்த செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய கிரகம்.
அப்போ வாய் சண்டையாக இருந்தாலும் சரி, கை சண்டையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதுக்கு செவ்வாய் காரணகர்த்தாவாக இருப்பாங்க. அப்போ தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கும். அந்த இடத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் சரியாக இருந்துக்கிட்டா போதுமானது. மற்றபடி இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்களும் உண்டு, இல்லைன்னு சொல்லலை. அப்போது அந்த நெகட்டிவான விஷயங்களை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய ஹனுமன் வழிபாடு அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் வழிபாடும் ஹனுமன் வழிபாடும் ரெண்டும் சேர்ந்தா போல செய்யணும். இப்போ எப்பவுமே பெருமாள் இருந்தாலும் கண்டிப்பாக ஹனுமன் இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேர்த்தையும் வழிபாடு செய்யணும். ரெண்டு பேர்த்துக்கும் நெய் தீபம் போட்டு துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. அது எப்போ பண்ணணும் அப்படின்னா, பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை இந்த மாதத்துல நீங்க பார்க்க முடியும், இந்த வழிபாடை செய்துட்டே வந்தீங்க அப்படின்னா. மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.